தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு மக்களவைத் தொகுதிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது வாக்குப்பதிவு முறையாக நடைபெற தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளிலும் முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது வாக்காளர்கள் வரிசையில் ஆர்வத்துடன் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர் இன்றைய முதற்கட்ட வாக்குப்பதிவில் எட்டு மத்திய அமைச்சர்கள் மூன்று முன்னாள் அமைச்சர்கள் களத்தில் உள்ளனர் அவர்களது அரசியல் எதிர்காலம் இன்று நிர்ணயிக்கப்படுகிறது ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளைச் சேர்ந்த அனைவரும் தவறாமல் வாக்களித்து சாதனை படைக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மக்களவை தேர்தல் திருவிழா தொடங்கியது என்று குறிப்பிட்டுள்ளார் கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட வெள்ளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் நந்தினி முதல் ஆளாக தனது வாக்கை செலுத்தினார் தனது சொந்த தொகுதியான வெள்ளங்கோடை அடுத்த சேரால் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் வாக்குச்சாவடியில் அவர் வாக்களித்தார் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் தன் குடும்பத்துடன் வந்து வாக்கு செலுத்தினார் அவரது சொந்த ஊரான ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள ராமலிங்கப்பட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மனைவி கவிதா மகள் மருமகனுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார் மத்திய அமைச்சரும் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் சென்னை கோயம்பேட்டில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார் இவரை எதிர்த்து திமுகவின் ஆர் ராசா போட்டியிடுகிறார் அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் நிறுத்தப்பட்டுள்ளார் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள அரசு பள்ளியில் பொதுமக்களுடன் வரிசையில் நின்று வாக்கினை செலுத்தினார் முன்னதாக அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள மறைந்த அவரது தந்தையும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி எம்பியுமான வசந்தகுமாரின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து ஆசி பெற்றார் தமிழ்நாட்டில் முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் முட்டம் கிராமத்தில் தமிழக வேளாண்துறை அமைச்சர் எம் கே பன்னீர்செல்வம் தனது வாக்கினை செலுத்தினார் சென்னையில் உள்ள சாரி கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தென் சென்னை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்களித்தார் மத்திய முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான பா சிதம்பரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார் கரூர் மாவட்டம் மூத்துப்பட்டியில் உள்ள வாக்குச்சாவடியில் கோவை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளரும் மாநில பாஜக தலைவருமான அண்ணாமலை தனது வாக்கினை செலுத்தினார் பிரபல நடிகர் அஜித்குமார் சென்னை திருவான்மிகில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார் விளவங்கோடு தொகுதி வாக்காளர்கள் மக்களவை தேர்தல் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் என்று இரண்டு வாக்குகளை செலுத்தி வருகின்றனர் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விளவங்கோடு சட்டப்பேரவைக்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த விஜயதாரணி ராஜினாமா செய்ததை அடுத்து நாடாளுமன்ற தேர்தலுடன் இணைந்து இந்த தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்வதற்கு வசதியாக சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில்கள் கூடுதலாக இயக்கப்பட்டு வருகின்றன காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரையிலும் ஏழு நிமிட இடைவெளிகளில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வசதியாக பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல சிறப்பு பேருந்துகளும் ரயில்களும் இயக்கப்பட்டுள்ளன கிளாம்பாக்க பேருந்து நிலையத்திலிருந்து வழக்கமாக இயங்கும் ஆயிரத்தி முன்னூறு பேருந்துகளுடன் கூடுதலாக ஆயிரத்தி எழுநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன விடிய விடிய புறப்பட்டு சென்ற பேருந்துகளின் பயணிகள் கூட்டம் அலைமோதியது பல மணி நேரம் காத்திருந்து பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றனர் வாக்குச்சாவடியில் வரிசை நிலையை அறிந்து கொள்ளும் புதிய வசதியை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு வருவதற்கு முன்பே டபிள்யூ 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 என்ற இணைப்பின் மூலம் இதனை அறிந்து கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் செய்திக்குறிப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளது வாக்காளர்களின் நேரம் கருதி இந்த சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது